Karthigai Deepam serial பிப்ரவரி பதினாலு நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோ ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராஜா கேட்குறாரு, கார்த்தி தீபாவுக்கு பரிசு கொடுக்க போறியா, காதலர் தின பரிசு அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி ரெண்டு ஃபோட்டோவை அனுப்பி இதை அப்படியே எனக்கு வந்து ஃப்ரேம் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஃப்ரேம் போட்டு உடனே கொண்டு வராங்க. அப்போ கார்த்தி வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து பிரிக்கிறாரு. அதை பார்த்துட்டு ராஜா சொல்கிறாரு, இந்த ஃபோட்டோ ரொம்ப சூப்பராக இருக்குது கார்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இந்த ஃபோட்டோ நான் தீபாட்ட கொடுக்கணும். தீபா அடிக்கடி சொல்லுவாங்க நம்ம ரெண்டு பேரோட ஃபோட்டோ இங்கே இல்லைன்னு சொல்லுவாங்க, அதான் தீபாவுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கணுமேன்னு நான் இந்த ஃப்ரேம் போட்டேன் அப்படின்னு. அப்போ ராஜா சொல்கிறாரு, கண்டிப்பாக தீபா ஏற்றுப்பாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நாளைக்கு தான் தீபாவுக்கு இதை கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம ராஜாவும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மறுநாள் காலை என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்தி வந்து வராரு. அப்போ அபிராமி கேட்குறாங்க, கார்த்தி என்னப்பா இது, இது மாதிரி ரோட்டில் எல்லாம் சண்டை போடுறியாம்லப்பா, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராதுப்பா, தீபா பாட்டு பாடலைன்னா அதுக்கு நீ ஏன் வந்து ரொம்ப இது மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதே, இதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அம்மா அந்த கான்சர்ட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்படி இருக்கையில் எப்படி வந்து நான் அந்த கான்சர்ட்டு நடத்த சபா கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே நான் எப்படி ஏற்றுக்க முடியும், அதாம்மா நான் கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன், மற்றபடி என் மேலே எந்த தப்பும் இல்லைம்மா அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, சரிப்பா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்க, நம்மளுக்கு எதிரிக பல வகையிலையும் இருக்காங்க, நம்மளே எதிரியை உருவாக்கி இருக்கக்கூடாது, இதனால உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி நேராக மீனாட்சியை கே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கார்த்தி தீபா எங்கே அப்படின்னு கேட்க, அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா வந்து மாடியில் தான் இருக்கா தம்பி அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, தீபாவை கூப்பிடுங்க அப்படின்னு. அப்போ மீனாட்சியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக மாடிக்கு போயிட்டு தீபாவை கூப்பிட்றாங்க. தீபா அந்த இடத்துக்கு வராங்க. அபிராமி கேட்குறாங்க, என்னப்பா அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, தீபாவுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கலாம்னு பார்த்தோமா அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி கேட்குறாங்க, என்ன கிஃப்ட்டுப்பா அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, ஒரு சின்ன கிஃப்ட்டுமா, தீபாவை கூப்பிடுங்க அப்படின்னு. அப்போ தீபா அந்த இடத்துக்கு வராங்க. வந்ததோட நம்ம கார்த்தி தீபாவோட கையில் அந்த கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. ஆல்பத்தை பார்த்ததோட தீபா ஷாக் ஆகுறாங்க. பிரித்து பார்த்தா உள்ளார கல்யாண ஃபோட்டோ இருக்குது. இதை பார்த்ததோட நம்ம தீபா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அபிராமி ஷாக் ஆகுறாங்க. அப்போ அபிராமி கேட்குறாங்க, ஏன்ப்பா இதெல்லாம் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, இல்லைம்மா தீபா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, இந்த வீட்டில் எந்த வித ஃபோட்டோவும் அவங்க ஃபோட்டோ இல்லைன்னு ஃபீல் பண்ணாங்க, அதாம்மா இது மாதிரி கொண்டு வந்தேன், நல்லா இல்லைம்மா அப்படின்ட்டு. அதுக்கு நம்ம கார்த்தி சொல்கிறத கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, அதுக்கு என்ன நல்லா தான் இருக்குப்பா அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தீபா அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த அபிராமி இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு ஐஸ்வர்யாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அத்தை, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தீபா வந்து கார்த்தியை அவள் வழிக்கு கொண்டு வந்துட்டா. இதுக்கப்புறம் நம்மளால் கார்த்தியை வந்து காப்பாற்றவே முடியாது. அவள் வந்து பார்த்தீங்களா நாசுக்காய் வந்து பத்து லட்ச ரூபா பணத்தை வந்து கார்த்திக் சார்கிட்டேருந்து வாங்கிட்டா, இன்னும் என்னெல்லாம் வாங்க போகிறாளோ தெரியலையே அப்படின்னு சொல்ல, அப்போ அபிராமி சொல்கிறாங்க, என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியும், என் பிள்ளை செம்ம விவரமான ஆள், நீ என் பிள்ளைய பற்றி தப்பாக சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.